தொழிலுக்கு ஆபத்தானதாக எது இருக்கிறது அல்லது யார் இருக்கிறார்கள், இவைகளை நாம் வித்தியாசப்படுத்தி தெரிந்து கொள்ள வேண்டும். Competition and threat. விலை குறைப்பு என்பதை நேரடியாக எந்த நிறுவனமும் செய்யாது. ஒரு வளர்ந்த வணிகத்தில் தேர்ச்சி பெற்றவர்களால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள் ஒருபோதும் விலையை குறைக்காது. அதற்கு பதிலாக உங்களுக்கு விலையை குறைச்சிட்டா வியாபாரம் பெருகிரும் அப்படிங்கிறது அல்ல. சீசனல் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அதில் ஒரு யுக்தி இருக்க வேண்டும். அந்த யுக்தி சைக்காலஜிக்கலி, உளவியல் ரீதியாக இவர்கள் ஏதோ நம்மளை தந்திரம் செய்து வாங்க வைக்கிறார்கள் என்ற எண்ணத்தை உண்டாக்காத அளவுக்கு அந்த யுக்திகள் இருக்க வேண்டும். நான் ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொன்னேன், ட்ரிக்ஸ்ன்னு சொல்லலை. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. Business threats and business competition, இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் நாம் தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் எது நம்முடைய தொழிலுக்கு போட்டியாக இருக்கிறது, அல்லது யார் போட்டியாக இருக்கிறார்கள், தொழிலுக்கு ஆபத்தானதாக எது இருக்கிறது அல்லது யார் இருக்கிறார்கள், இவைகளை நாம் வித்தியாசப்படுத்தி தெரிந்து கொள்ள வேண்டும். காம்படிஷன் அண்ட் த்ரெட், போட்டியும் ஆபத்தும். போட்டியை சமாளிக்க நீங்கள் தொழில் போட்டி, அதை சமாளிப்பதற்கு ஹெல்த்தி காம்படிஷன் என்று சொல்வார்கள். ஆரோக்கியமான வழிகளிலேயே உங்களுடைய போட்டியை நீங்கள் சமாளித்து விடலாம். காரணம், உங்களுக்கு சப்ளை செய்யும், நான் இப்போ ரீட்டைல் பிஸ்னஸில் தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு சப்ளை பண்ணுற டிஸ்ட்ரிபியூட்டர் ஆர் கம்பெனிக்கு நீங்கள் எனக்கு இப்படி ஒரு பிராண்ட் நிறுவனத்தில் இருந்து விற்கப்படும் பொருள்களால் என் பொருளுக்கு நான் உங்களுடைய பொருள்களை விற்பதற்கு சற்று சிரமம் இருக்கிறது. என்னென்ன வகையில் சிரமம் இருக்கிறது? பிரைஸ் அவர்கள் குறைவாக கொடுக்கிறார்கள். நிச்சயமாக கூறுகிறேன், பிரைஸ் குறைவாக கொடுப்பார்கள் என்பது எந்த கம்பெனியும் சந்தை விலையை விட ஒரு பொருளுக்கு விலையை கம்மியாக கொடுக்கிறார்கள் என்பது மார்க்கெட்டை தக்க வைத்துக் கொள்வதற்கு, சந்தையை தன் பக்கம் இழுப்பதற்கு, தன்னுடைய பிராண்டை அவேர்னஸ் பண்ணுறதுக்கு, தன்னுடைய பிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, பிராண்ட் ப்ராடக்ட் ஷேர் எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் ஒருவர் தன்னுடைய பொருளை சந்தையில் விற்கப்படும் மற்ற பொருள்களை விட கம்மியாக கொடுப்பார், விலை குறைவாக கொடுப்பார். ஆனால் விலை குறைப்பு என்பதை நேரடியாக எந்த நிறுவனமும் செய்யாது. ஒரு வளர்ந்த வணிகத்தில் தேர்ச்சி பெற்றவர்களால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள் ஒருபோதும் விலையை குறைக்காது. அதற்கு பதிலாக சீசனல் ஆஃபர்ஸ், அதாவது குறுகிய காலத்தில் ஒரு 3 மாத காலத்திற்கு நீங்கள் இவ்வளவு அளவுள்ள பொருள்கள் எங்கள் பிராண்டை வாங்கினீங்கன்னா இவ்வளவு டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்னு கொண்டு போவாங்க.
அப்போது அந்த டிஸ்கவுண்ட் வந்து 3 மாதத்துக்கு தான். அப்போ உங்களுக்கு விலை குறைந்த மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவார்கள். அந்த மாய தோற்றத்தும் என்று, அது மாய தோற்றம் என்றாலும் அது ஏமாற்றம் இல்லை, அது வியாபாரத்தில் ஒரு உத்தி. அவர்களை வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பதற்கு அவர்கள் செய்கிற ஒரு உத்தி. அந்த 3 மாதத்துக்கு மட்டுமே கொடுத்தா அதுக்கப்புறம் அவங்க திரும்ப இன்னொரு பிராண்டுக்கு போயிடுவாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ், சிறப்பு தள்ளுபடிகள்னு போடுவாங்க. வெவ்வேறு பெயர்களில் இந்த உத்திகள் இருக்கும். அதனால தான் அந்த பேரை சொன்னேன். நிறைய இருக்கும். ஆடி விற்பனை முடிந்திருக்கும் நிறைய கடைகளில். ஆடி மாத விற்பனை, அப்புறம் இது இந்த மாதிரி ஒரு சீசனல் தீபாவளி தள்ளுபடி, இது போன்று பல சலுகைகளை அளிப்பதன் மூலம் மார்க்கெட்டில் தன்னுடைய பொருள் அதிகமாக விற்பதற்கும் பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆவதற்கும் ஒரு நிறுவனங்கள் இதை நிச்சயமாக உதவி செய்யும். இதற்கு ரீட்டைலருக்கு, இந்த ரீட்டைலர்ஸ் இதெல்லாம் ஹிடனில் இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியுடைய அந்த பிளானும் அதை அந்த கம்பெனியினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்களுக்கு இடையில நடந்ததை ஒரு டீலருக்கு அறிமுகப்படுத்துவாங்க. ஐயா அப்படி பண்ணுங்க, உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு. நான் சொல்வது பெரிய பிராண்டட் கம்பெனி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பெரிய நிறுவனங்கள் மட்டுமே, கார்ப்பரேட் கம்பெனிஸ், அவங்க மட்டும்தான் இதை பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. இதை மிக சிறு குறு தொழில் பண்ணவங்க கூடிய அவங்க கூட இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எடுப்பாங்க. ஆக இவர்களுக்கு வியாபார போட்டியை சமாளிப்பதற்கு இது பயன்படும், நிச்சயம் பயன்படும். இன்னொன்று, நன்மதிப்பு பெற்ற வாடிக்கையாளர், அது வேறு, மன்னிக்கணும், நன்மதிப்பு பெற்ற ரீட்டைலர், அந்த டீலர் இருக்கார் இல்லையா, அந்த ஓனர் தனிப்பட்ட முறையில் நன்மதிப்புகளை பெற்றிருந்தாலும் அதற்கு ஒரு வேல்யூ உண்டு. அவர் கடையில் வாங்கலாம், நம்பி வாங்கலாம்னு சொல்லுவாங்க. சில கடைகளில் நம்பி வாங்கலாம், அங்கேயா நல்ல நல்ல பொருளாக இருக்கும், விலை தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொன்னேன், விலையை குறைப்பது மட்டுமே வியாபாரத்தை முன்னேற்ற உதவாது. உங்களுக்கு விலையை குறைச்சிட்டா வியாபாரம் பெருகிரும் அப்படிங்கிறது அல்ல. சீசனல் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அதில் ஒரு ஒரு யுக்தி இருக்க வேண்டும். அந்த யுக்தி சைக்காலஜிக்கலி, உளவியல் ரீதியாக இவர்கள் ஏதோ நம்மளை தந்திரம் செய்து வாங்க வைக்கிறார்கள் என்ற எண்ணத்தை உண்டாக்காத அளவுக்கு அந்த யுக்திகள் இருக்க வேண்டும். நான் வந்து ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொன்னேன், ட்ரிக்ஸ்ன்னு சொல்லலை. நல்லா புரிஞ்சிடுங்க. There is a difference between the tricks and strategies. So வியாபாரத்தில் நாம் ட்ரிக் பண்ணிங்கன்னா அந்த நேரத்தில் வேண்டுமானால் உங்களிடம் அவர் ஏமாற வேண்டும் என்ற நிலை இருந்தால் அவர் உங்களை அந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஆனால் ட்ரிக் வந்து தந்திரங்கள் பல காலங்களுக்கு உதவாது, நீண்ட கால வியாபாரத்துக்கு உதவாது. ஸோ வியூகங்கள் மட்டுமே, ஸ்ட்ராட்டஜிஸ், வியூகங்கள் மட்டுமே உங்களை எப்பொழுதுமே நிரந்தரமாக ஒரு ஸ்டாண்டர்ட் Business கொண்டு வரும். சில சமயங்களில் உயர்த்தி விடும். அதனால் don't tricks, do the strategies. அது ரீட்டைலருக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் போடுறது கம்பெனிகள், அதாவது பிராண்டட் நிறுவனங்கள் தான் போடும். இது போக அந்தந்த புவியியல் சார்ந்த அமைப்புகள் அந்தந்த ஊர்களுக்கு ஏற்ற அந்த ஊரின் தன்மைக்கு ஏற்ப இந்த ரீட்டைலர்கள் அவர்களாகவே சில ஸ்ட்ராட்டஜிஸ் எடுப்பாங்க. அது வந்து எப்படின்னா இயற்கையாகவே அவர்களுக்கு தோன்றும். தொடர்ந்து வாடிக்கையாளர்களை சந்தித்து அவர்களுடைய பதிவுகளை பெறும் பொழுது இயற்கையாகவே ஒரு வியாபாரிக்கு நாம் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம்னா, இந்த மாதிரி உத்தி எடுத்தோம்னா இப்போ வியாபாரத்தில் வெற்றி பெறலாம் என்று தோன்றும். அது பிராண்டட் கம்பெனிஸ் விற்றவங்கன்னா அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்குவாங்க. பிராண்டட் இல்லாத சில பொருட்களை விற்பவர்கள் ஒரே கடையில் ரெண்டுமே இருக்கும். ஏன்னா எல்லா வகையான கஸ்டமரையும் கவர் பண்ணணும். பிராண்டட் அந்த பிராண்ட் ஓரியன்ட் கஸ்டமர்ஸ் வந்து அதுதான் சரியாக வரும். எதுக்கு அதெல்லாம் தேவையில்லை, விலை இவ்வளோ கிடைக்குமான்னு கேட்குறவங்களையும் இவங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். ரீட்டைலர்ஸ்க்கு இந்த ரெண்டு பேரும் பங்கு இருக்குது. அப்போ இவங்க இதுக்கு இவங்களாக தான் ஒரு உத்தியை கையாளுவாங்க. இதை இந்த விலைக்கு விற்று இதை காப்பாற்றுவோம், அதில் இந்த விலையை வச்சு இந்த இதில் இருக்க இதை சமப்படுத்துவோம், இப்படியெல்லாம் இவங்க ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்குவாங்க. ஒரே ஒரு விஷயத்தை நான் கூறுவது ஸ்ட்ராட்டஜி, அதாவது சொன்னேன் காம்படிஷன் அண்ட் THREATS. த்ரெட்டு எங்கே இருக்குது அப்படின்னா, ஆபத்து எங்கே இருக்குது அப்படின்னா, உங்கள் பொருளுடைய லைஃப் டைம், நீங்கள் விற்க பொருளுடைய நீங்கள் எந்த வியாபாரம் பண்ணுறீங்கன்னு வச்சு தான் இதை இன்னும் கொஞ்சம் கூர்மை ஒரு ஷார்ப்பன் ஐடியா கொடுக்க முடியும். அது எப்படி என்ன நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்கன்ற வச்சு தான் நான் கொடுக்க முடியுமே ஒழிய நான் பொதுவான ஒரு உத்திகளை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ THREATS அண்ட் காம்படிஷன், இதில் இருக்கிற வித்தியாசங்களை நேரம் புரிஞ்சிருப்பீங்க. போட்டி எடுப்பது என்பது வேறு, ஆபத்து இருப்பது என்பது வேறு. யாரால் ஆபத்து வரும்? போட்டியாளர்களால் ஆபத்து வரும். எதனால் ஆபத்து வரும்? அவர்கள் சில சமயங்களில் <clears throat> கொடுக்குற சலுகைகளை உங்களால் சவால் விட்டு அந்த விலையை குறைக்க முடியாத சூழல் இருக்கலாம். That's a THREATS. விலையை குறைச்சி அது வந்து அன்ஹெல்தி காம்படிஷன் தான். ஆனால் பெரிய நிறுவனங்கள் பண்ணும்போது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த சர்வதேச நிறுவனங்கள் ஒரு நாட்டிற்குள் நுழையும் பொழுது, இப்போ குறிப்பாக இந்தியாவிற்குள் வரும்பொழுது அவர்கள், ஏன்னா இந்தியாவில் ஏன் அப்படின்னா, இந்தியாவில் வந்து கன்சியூமர் எக்கனாமியில் 5வது இடம் உலகத்தில். கன்சியூமர் எக்கனாமி, நுகர்வு சந்தை, வாங்கி நுகரும் மக்கள் அதிகம். எந்த பொருளாக இருந்தாலும், உணவுப் பொருளோ, ஆடையோ, தங்க நகையோ, இல்லை அவங்க என்ன ஒரு காஸ்மெட்டிக்ஸ் எதை அவங்க உபயோகப்படுத்துகிறா இருந்தாலும் வேர்ல்டுலேயே 5வது இடத்துல இருக்குது இந்தியா நுகர்வோர் கலாச்சாரத்தில். அப்போது இங்கே வந்து கம்பெனிகள் அதிகமாக, அதுவும் உலக தாராளமயமாக்கலில் இந்த கம்பெனிகள் அதிகமாக இந்தியாவிற்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அவர்கள் மிக என்ன சொல்கிறது, அதிக முதலீடு, அந்த முதலீடுக்கு உத்தரவாதமான சந்தை என்று இந்தியா இருப்பதால் வருவார்கள். அதுபோன்ற பெரிய சர்வதேச நிறுவனங்கள் வரும்பொழுது அவர்களால் இந்த லோக்கல் மேனுஃபேக்சர்ஸ் இவர்கள் எதிர்கொள்வதற்கு சம அளவு போட்டியாக இருக்காது. அது அன்ஹெல்தி காம்படிஷனை உண்டு பண்ணும். தன்னை நிலைநிறுத்துவதற்கு இன்னொரு சந்தையை கொல்ல, இன்னொரு போட்டியாளரை கொல்ல வேண்டும். கொல்ல வேண்டும் என்றால் உயிர் உடல் ரீதியாக கொல்வது என்பது அல்ல, அவருடைய வியாபாரத்தை கொல்ல வேண்டும். They should kill the market அப்படின்னு சொல்லுவாங்க. அது மார்க்கெட்டிங் சேல்ஸில் மீட்டிங் எடுக்கும்போது சொல்லுவாங்க, the killing instinct, கொல்லும் தன்மை இருந்தால் தான் ஒரு சேல்ஸ்மேன் போய், அதாவது என் பொருளை விற்கிறேன் அப்படின்னா இன்னொருத்தர் பொருள் விற்கப்பட போகும்போது பாதிக்கப்படுவான். அப்போ அது நிச்சயம் அது கொல்றது சம்பந்தம். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் பொருளை விற்பதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் பொருளை எப்படி நிலைநிறுத்துவது என்று பாருங்கள். அந்த இடத்தில் இருப்பதை அகற்றுங்கள். அகற்றுங்கள் என்று இன்டைரக்டாக தான், மறைமுகமாக தான் சொல்ல முடியும். அந்த இருக்கிற ஒரு இந்த பொருளெல்லாம் மார்க்கெட்லேருந்து போட்டோம், நம்ம பொருள் போய் இருக்கணும் இப்படின்னு சொல்கிறது வந்து மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ், ஸ்ட்ராட்டஜிஸ். பட் இந்த THREATS வந்து நிச்சயமாக ரீட்டைலருக்கு அவருக்கு விற்கிறதுல சிரமம் ஏற்படும் இன்னைக்கு. ஏன்னா price conscious people, price conscious கஸ்டமருக்கு வந்து இது கொஞ்சம் ஷேக் பண்ணும். அங்கே விட அங்கே வாங்கிடலாமே அப்படின்னு, நாளைக்கு இவர் குறைச்சாருன்னா இவர்கிட்ட வருவோம் அப்படின்னு. என்ன காரணம்னா அந்த ப்ராடக்ட் அவைலபிலிட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இல்லை. ஸோ இந்த THREATS அண்ட் காம்படிஷனுக்கான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சொந்தமாகவும் உங்களுடைய யுக்திகளை பயன்படுத்திக்கலாம், உங்கள் தொழிலுக்கேற்ற யுக்திகளை பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் கம்பெனிகளிடம் கேட்டும் வாங்கலாம், எங்களுக்கு இத்தனை கொடுங்க. இது எப்போவுமே இப்போ இருக்கிற நிறைய டீலர்ஸ்க்கு வந்து அந்த அவேர்னஸ் இருக்குது. ரீட்டைல் சில்லறை விற்பனையாளர்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்குது. என்ன மாதிரி சலுகைகளை கேட்டு கம்பெனிலேருந்து வாங்கணும், மேக்ஸிமம் என்ன வாங்கணும், அப்போ தான் இங்கே போட்டி போட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அனுபவத்திலேயே நிறைய கையை சுட்டு காலை சுட்டு படிப்பாங்கம்பாங்கல்ல, அது மாதிரி அவங்க நிறைய அனுபவங்களில் தே பர்ன் தர் ஃபிங்கர்ஸ். நிறைய அந்த டீலர் சொல்கிறத கேட்டுருக்கலாம். ஐயா நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு கவர்ச்சிகரமாக பேசுகிறதெல்லாம் கேட்டு வாங்கி வச்சுட்டு அப்புறம் நாங்கள் பட்டா பாடெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதனால் இப்போ அது வேண்டாம், இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தருவோம், அல்லது கடன் கொடுங்கள். இவருடைய நிர்பந்தம் பொதுவாகவே கடனாக தான் இருக்கும். கடன் கொடுங்க, எத்தனை நாள் Credit தரீங்க அப்படின்னு. ஸோ Credit வாங்குவது, ஒரு சில்லறை விற்பனையாளர் Credit வாங்குவது என்பது வேறு, அவர் எத்தனை நாள் Credit வாங்கி எப்படி திருப்பி கொடுக்காரு என்பது வேறு. அதற்கு அந்த நிறுவனம் சம்மதிக்கும் என்பது அந்த எந்த நிறுவனங்கள்லாம் கிரெடிட்டுக்கு சம்மதிக்கும்னா, they don't have the business strategy, marketing ஸ்ட்ராட்டஜிலாம் இல்லாதவங்க தான் கடன் சம்மதிப்பாங்க. கடன் கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு. ஸோ that's அது கூட நான் போட்டிருக்கேன் வீடியோஸ், நீங்கள் பார்க்கலாம், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் அதில் பார்க்கலாம். ஸோ கடன் வாங்கி வைத்துக்கொண்டு வியாபாரத்துக்கு ரொக்கத்திற்கு விற்கக்கூடிய சாமர்த்தியசாலியான சில்லறை விற்பனையாளர்களும் உண்டு. ஆனால் அவை மிக மிக நீண்ட காலத்திற்கு கொண்டு செல்லாது. காரணம், நீங்கள் கடன் வாங்கிய கம்பெனிக்கு அந்த ஹெல்த்தி இருக்கணும், வெல்த் இருக்கணும். இல்லைன்னா அது காணாமல் போயிடும். ஒரு பொருளை எடுத்து நீங்கள் சில மாதங்கள் தான் வியாபாரம் செய்தீர்கள் அல்லது சில வருடங்கள் தான் வியாபாரம் செய்தீர்கள், அதற்கப்புறம் அந்த பிராண்டை நீங்கள் விற்கலைன்னா that also the great loss for your creditability.
உங்களுடைய கிரெடிட்டபிலிட்டியில் இவர் ஒரு பொருளை வாங்கினால் நீண்ட காலம் வைத்திருப்பார் என்பது கம்பெனிக்கும் நல்ல பேர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், வாடிக்கையாளர்களுக்கும் கொடுக்கும். ஆனால் அவரிடம் கடன், கம்பெனியை கடன் வாங்கி அல்லது அதை திருப்பி நாம் சரியாக செலுத்தாமல் அந்த கம்பெனியை வீக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியில் எப்படி தொடர்ந்து தயாரிப்பில் ஈடுபடும், மேனுஃபேக்சரிங் எப்படி பண்ணுவாங்க? ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு த்ரெட்டாக மாறும். ஸோ காம்படிட்டருக்கு நீங்கள் காம்படிஷன், ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டு அப்படிங்கிறதுக்காகவோ தொழில் போட்டிக்காகவோ பிராண்டுகளை மாற்றி மாற்றி இந்த சில்லறை விற்பனர்கள் விற்றால் அதுவும் ஒரு ஆபத்து உங்களுக்கு, அந்த கடையினுடைய கிரெடிட்டபிலிட்டி போயிடும். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் நிறைய இந்த காம்படிஷன் அண்ட் THREATS குறித்த இதுகள் பேசுகிறேன். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.